இந்தியாவிலே தமிழகத்தில் போதைப் பொருள் பழக்கம் அதிகரித்து உள்ளது என்ற ஆய்வு முடிவுகளை திசை மாற்றம் செய்ய ஸ்டாலின் தொடர்ந்து பாராட்டு விழா நடத்தி வருகிறார் என மதுரையில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar கடும் குற்றச்சாட்டு வைத்துள்ளார். மதுரையில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் கூறியுள்ளதாவது: இன்றைக்கு கல்வியில் முதலிடத்தில் ஸ்டாலின் உள்ளது என்று கூறுகிறார். ஆனால் இன்றைக்கு போதைப் பொருளுக்கு அடிமையாகி தமிழகம் முதலிடத்தில் உள்ளது என்று சொல்லப்பட்டு வருகிறது. உண்மை சுடத்தான் செய்யும். கல்வியில் முன்னணியாக இருந்த தமிழகம் இன்றைக்கு போதைப்பொருள் அச்சுறுத்தலில் மதிமயங்கி போய் மிகப்பெரிய அச்சுறுத்தலில் உள்ளது. கல்வியில் முன்னேற்றம் அடைந்து விட்டதாகவும் வேலைவாய்ப்பு உருவாக்குவோம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் வடிகட்டிய பச்சை பொய்யை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் வாய் கூசாமல் பேசியுள்ளார். போதைப்பொருள் கடத்தல் அதிகரித்து விட்டது என்று பிரதான எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் சட்டமன்றத்தில் ஆதாரத்துடன் 2 ஆண்டுகளுக்கு முன்பு 3 மணி நேரம் எடுத்துரைத்தார். தொடர்ந்து பல்வேறு தரப்பில் போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதில்லை என்று புகார் கூறப்பட்டு வருகிறது. அதை மெய்யாக்கும் வகையில் தொடர்ந்து போதைப்பொருள் பறிமுதல் செய்யாத நாளே இல்லை என்று செய்திகள் தொடங்கிவிட்டன. பொதுவாக இந்த போதைப்பொருள் கடத்தலில் வேலை தேடும் இளைஞர்களை போதை பொருள் கடத்து கும்பல் கண்டறிந்து அவர்களுக்கு பணத்தின் ஆசை காட்டி மூளை செலவை செய்து வலையில் சிக்க வைக்கிறார்கள். அப்படி சிக்க வைக்கப்பட்ட அப்பாவி இளைஞர்கள் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருளை வாங்கி விற்க தொடங்கினார்கள். அவர்கள் பிடிபடும் போது தங்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என்று அதனால் போதைப் பொருள் விற்பனை செய்கிறோம், சட்டவிரோதம் என்று தெரிந்தும் எங்களுக்கு வேலை இல்லை, பொருளாதாரம் இல்லை என்ற காரணத்தால் செய்கிறோம் என்று கூறுகிறார்கள். பொதுவாக போதைப் பொருட்கள் கல்லூரி வாசலில் விற்பனை செய்தார்கள். தற்போது பள்ளிகளில் கூட விற்பனை செய்து மாணவர்களுக்கு வேகமாக போதை பழக்கங்கள் பரவி வருகிறது என்பது நமக்கு கவலை அளிக்கிறது. தற்போது கூட இந்தியாவிலே தமிழகத்தில் போதை பழக்கங்கள் அதிகரித்து உள்ளது என்று ஆய்வு முடிவுகள் வந்துள்ளன. அதை மூடி மறைக்க திசை மாற்றம் செய்வதற்காக தொடர்ந்து பாராட்டு விழாக்களை முதலமைச்சர் நடத்தி வருகிறார். ஒன்றை மட்டும் அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். ஊருக்கும் உலகத்திற்கும் விளம்பர விழாக்கள் மூலம் மூடி மறைக்க முடியாது. உண்மை வலிமை ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டும் போது உண்மையின் வலிமை ஸ்டாலினுக்கு தெரியும். அந்த உண்மை வடிவத்தின் பாடம் படிக்கும் பொழுது ஸ்டாலினுக்கு முதலமைச்சர் அரியணை சொந்தமாக இருக்காது. இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, தமிழ்நாடு மக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையில் தவறியதால் முதலமைச்சர் அரியணை அவருக்கு சொந்தமாக இருக்காது என்ற மகத்தான தீர்ப்பை மக்கள் வழங்குவார்கள். அண்டை மாநில கேரளாவில் கூட கல்வியில் சுகாதாரத்தில் முதலிடத்தில் உள்ள ஆனால் போதைப் பொருள் பயன்பாடு அதிகரித்தது வருவதை ஒத்துக்கொண்டு தொடர்ந்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நடத்தி கட்டுப்படுத்தி வருகிறார்கள். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னை இந்திரன் சந்திரன் புகழ்பாட அதிகாரம் முழுவதையும் ஆட்சி சக்கரத்தில் செலவழித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு எடப்பாடியார் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று 56 நாட்களில் 160 தொகுதிகளில் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் வகையில் பயணத்தை மேற்கொண்டு வருகிறார்.
கொளுத்து வெயிலும் கொட்டும் மழையிலும் நீதி கேட்டு வருகிறார். மீண்டும் மன்னராட்சி ஒழித்து மக்களாட்சியை காக்க இளைஞர்கள் துணை நிற்க வேண்டும். இன்றைக்கு இளைஞர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிய இந்த ஆட்சியாளரின் எதிர்காலத்தை நீங்கள் கேள்விக்குறியாக்க வேண்டும். ஆகவே 33வது திண்ணை பிரச்சாரத்தில் கழக அம்மா பேரவை தொண்டர்கள் இதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்து கூற வேண்டும் என பேசினார்.
பரவி வருவது நமக்கு மிகப்பெரிய கவலை ஏற்படுத்தி இருக்கிறது. அண்மை காலமாக தமிழகத்தில் போதைப் பொருட்கள் பயன்பாடு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்று ஆய்வு முடிவுகள் தெரிவிப்பதை மூடி மறைப்பதற்காகத்தான், திசை திருப்புவதற்காகத்தான் தொடர்ந்து பாராட்டு விழாக்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி வருகிறார்கள். ஒன்றை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். ஊருக்கும் உலகத்திற்கும் உண்மையை விளம்பர விழாக்களாலே மூடி மறைத்துவிட முடியுமா என்றால் உண்மையின் வலிமை என்ன என்பதை உண்மை சுடத்தான் செய்யும் என்பதை வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் அவருக்கு பாடம் புகட்டுகிற போதுதான் உண்மையின் வலிமை என்னவென்று அவர் தெரிந்து கொள்வார்கள். ஆனால் அவர் உண்மையின் வலிமையை பாடம் படித்துக் கொள்கிற போது முதலமைச்சர் அரியணை அவருக்கு சொந்தமாக இருக்காது. இளைஞர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையும் மாணவர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையிலிருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையிலிருந்து தவறியதால் முதலமைச்சர் அரியணை ஸ்டாலின் அவர்களுக்கு சொந்தமாக இருக்காது என்கிற அந்த மகத்தான தீர்ப்பை வழங்க இருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் மக்களை காக்க, தமிழகத்தை மீட்க அர்ப்பணிப்பு உணர்வோடு தொடர்ந்து 56 நாட்கள் 160 சட்டமன்ற தொகுதிகளிலே இன்றைக்கு எழுச்சி பயணம் நடத்தி வந்து மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டி வருகிற 8 கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கையாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கே முதலமைச்சர் அரியணை சொந்தம் என்கிற உண்மையின் வலிமையை மக்கள் தீர்ப்பை நிரூபித்து காட்ட இருக்கிறார்கள் என்பதை சொல்லி, அண்டை மாநிலங்களான கேரள அரசு, கல்வித்துறை, சுகாதாரத்துறை அந்த மாநிலத்திலே கூட போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்திருக்கிறது என்பதை ஒத்துக்கொண்டு விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்துவதோடு அதை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறதாக செய்திகள் வருகிறது. ஆனால் தமிழ்நாடும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மட்டும் தன்னை இந்திரன் சந்திரன் என்று புகழ்வதிலேதான் தன்னுடைய அதிகாரத்தை முழுவதுமாக ஆட்சி சக்கரத்தை முழுவதுமாக அவர் செலவழித்து வருகிறாரோ என்கிற மிகப்பெரிய கவலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழ்நாடும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மட்டும் இதிலிருந்து விதிவிலக்காக இருக்கின்றார்கள். ஆகவே கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை 33வது வார திண்ணை பிரச்சாரம் இன்றைக்கு கழக அமைப்பு ரீதியான 82 மாவட்டங்களிலும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணத்திலே மக்கள் வெள்ளமென திரண்டு வந்து தருகிற ஆதரவை நாம் மகத்தான அந்த சாதனை சரித்திரத்தை 160 சட்டமன்ற தொகுதிகளில் 56 நாட்கள் தொடர்ந்து கொளுத்துகிற வெயிலிலும் கொட்டுகிற மழையிலும் மக்களை சந்தித்து நீதி கேட்டு வருகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே ஏழை எளியவர்களுடைய ஆட்சி, சாமானிய ஆட்சி, ஜனநாயக ஆட்சி மீண்டும் மலர்வதற்கும் மன்னராட்சியை ஒழித்துவிட்டு மக்களாட்சியை மலரச் செய்வதற்கு இளைய சமுதாயமே, மாணவ சமுதாயமே, உங்கள் எதிர்காலம் கேள்விக்குறி ஆகியிருப்பதற்கு காரணம் இந்த ஆட்சி ஆளர்களுடைய அக்கறையின்மைதான் என்பதை புரிந்து கொண்டு உங்கள் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிய இந்த ஆட்சியாளர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குவதற்கு உறுதியேற்று புறப்படுங்கள் களத்திற்கு. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே 33வது வார திண்ணை பிரச்சாரத்தை வெற்றி வாகை சூடுவோம். நன்றி, வணக்கம்.